அம்மா வெள்ளி நல்ல ஊஞ்சல் அம்மா, அம்மா நீ விளையாடும் பொன்னூஞ்சல் அம்மா, பொன்னூஞ்சல் ஆடு நேரம் இந்த பாலகரை கண் திறந்து பாருங்கம்மா. அம்மா ரோசா பூஞ்சல் அம்மா, என் ராசாத்தி உனக்கு ஆறாரோ ஆறினாரோ. அந்த மலையனூர் எல்லை விட்டு இந்த பாலகனை மல்லார்ந்து பாருங்கம்மா. நான் இந்த பாலம் வளர்றது
என்னோட உருவம் தெரியலையா?
எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியல.
ஏ சக்தியில ஒரு உருமா நான் முதல்ல வந்தோட இந்த இடத்துக்கு நான் தானே முதல்ல வந்தேன்.
அம்மா ஆடு முதல்ல வந்ததுனால இன்னைக்கு கூட உனக்கு தாலி கட்டி பூஜை பண்றேன்.
எந்த நேரத்துக்கும் இந்த மண்ணில நான் தான் முதல்ல வந்தேன். இந்த இடத்துல இருந்து எப்படி ஏழு சக்தியில ஒரு சக்தியா இருந்து ஏழு நாகமா வந்து பாதுகாக்கணும். அதே போல நாங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரும் பதினாலு உருமகள் நூத்தி எட்டு உருமகள் படுத்து எந்த நேரத்துக்கும் பாதுகாத்துட்டாரு.
அம்மா வனத்திலே நின்றவளே வனபத்திரக்காரி அம்மா, அம்மா குணத்திலே சிறந்தவல்லா குங்கும புட்டழகி, மயானத்தில் நின்றாலும் மனம் இறங்கும் மக்களுக்கு மங்க பிணை தீக்க வந்தவளே, சேர்த்து சேர்த்து செஞ்சேன் அம்மா உன்ன, நீ காக்க வேணும் காக்க வேணும் என்ன. எத்தனையோ தெய்வம் உண்டு வராகி, அது அத்தனையும் உன்னை போல வருமா சொல்லுமா. அம்மா வாராகி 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 தானே, வாராகி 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 தாயே, மாய சுடலக்காரி அம்மா நீ மனமிறங்கி ஓடோடி வாங்கிறம்மா. ஆக்ரோஷ நாயகியே. யார் இந்த பாலகன் இருக்கு?
யார் இந்த பாலு மேல போட்டோ பூஜை சந்தோஷமா? அக்கா தங்க ஏழு பேர் உட்கார மாதிரி வரீங்களா? கோவிந்தான் வரணும். சும்மா நின்னதுல கூட்டத்தில் வச்சு மாடு மாதிரி சுத்தி சுத்தி நின்னுட்ட. மாய சுடலையிலே மந்திர தந்திர கட்டுகளை உடைத்த மகமாயினி ஓடோடி வந்திரம்மா. தானா ஒரு சிறு சூலம் தண்ணி போல் ரத்த காவு தரணியால வந்தவளே என் தாய வனபத்ரா காளியம்மா நீ வாடோடி வந்திரம்மா. கோவிந்தா
அண்ணா வைந்தா வைந்தா கோவிந்தா.
போட்ட போது சந்தோஷமா? யார் இந்த பாலம் மேல பட்டு தேங்காய் உடைச்ச மாதிரி சொல்லு.
வனபத்திர காளி சந்தோஷம்
போட்ட போது சந்தோஷமா? ஏன் கூப்பிட்டா வர மாட்டேங்கிற?
சந்தோஷமா நின்றேன். தங்க நேரம் ஐவேரும் ஒன்னா கூடி நாங்க வந்து நின்ற நேரத்துல அம்மானா சந்தோஷமா அந்த நேரத்துலயும் சிறு சிறுன்னா முடிக்க ஒரு பழக அங்க கருமாரி நின்றதுனால நான் ஆடனே ஆசை வச்ச நேரத்துல ஓடியாந்து நின்றாவும். அதனால எனக்கு சிவரை கொடுக்கல. அவ தான் முதல் சிவரை பிடிச்சுவோம். அவ எட்டா போன பிறகு அம்மா நான் சிவரை பிடிச்ச பாலதான்.
இந்த குங்குமம் வச்சுக்க. பால் எடுங்க. எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்காங்க. கருப்பேத்தி
பாலை கையில கொடுத்தாங்க பாலை. பக்கத்தானே இருக்காங்க மக்களுக்கு வந்திருக்க மக்களுக்கெல்லாம் சேமத்தை கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் நல்ல வழிபடுத்தி கொடுக்குறாங்க. பயப்படாத.
என்ன வீட்டில் அங்கே வைக்க சொல்லுங்க.